ஒரு பாம்பு ဝင် இருந்துச்சாக உங்கள் மனதில் ஏதேனும் மாற்றங்கள் வருகிறதா என்று பாருங்கள் ஒரு பாம்பு இருந்துச்சாம் திடீர்னு ஒரு சமயலறைக்குள்ள நுழைஞ்சிருச்சு அதுக்கு தெரியாது சமயலறேன்னு போயிட்டே இருக்கும் பொழுது ஒரு கத்தி அதனுடைய உடம்பை கீறிடுச்சு கத்தி கீ른 உடனே திரும்பி பார்த்துச்சு பாம்பு கத்திய ஒரு மொற மொறச்சுது என்னையும் வெட்டுன வந்து கொத்துச்சிங்க வாய் கிழிஞ்சிருச்சிங்க ரத்தம் வர அப்படி அந்த கத்திய பின்னி பிணைஞ்சி அப்படி ஒரு போராட்டம் போட்டு துண்டு துண்டாயி செத்து போச்சுன்னு ஒரு மெசேஜ் கோபம் என்பது யாரோ ஒருவன் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை நமக்கு நாமே கொள்ளும் தண்டனை நான் யோசிச்சு பாக்கிறேன் தர்மம் செய்யணும் மனவெளிச்சமா சொல்ற தர்மம் செய்யணும் ஐயா ஐயா என்ன தெரியுமா சொல்ற எங்க எங்க ஒரு வார்த்தை இருக்குங்க நீ எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதித்துக்கொள் ரெண்டே கேள்வி எப்படி சம்பாதித்தாய் எப்படி செலவு செய்தாய் யூ கேள்வி இருக்குங்க நான் கொடுக்கிறேன் இயற்கை நமக்கு நாம் கொண்டு வரவில்லை அதை விலை கொடுத்து வாங்க முடியாது அடுத்த தலைமுறைக்கு அதை பாதுகாப்பாக கொடுத்து செல்ல வேண்டும் இந்த உடம்பு இயற்கை கொடுத்தது திருப்பி இயற்கைக்கே திருப்பி கொடுக்கணும் இந்த உடம்பை தயார் நிலையில் இருக்க வேண்டும் யோசிச்சு பார்த்தா இந்த உடலை இந்த இயற்கையை எப்படி பாக்குறா தெரியுமா குரு சூப்பருங்க ஆச்சரியமா இருக்குங்க எனக்கு இப்படி எல்லாம் சொல்ல முடியுமா ஒரு மண் அஞ்சு கோடி ரூபாய் சம்பாதிச்சுக்கோங்கிறாருங்க சம்பாதிக்கணுமா எங்க எங்க ஐம்பது ரூபாய்க்கே வழி இல்ல அண்ணனை கேட்டு பாருங்க அவர் என்ன தெரியுமா சொல்றாரு ஏன் தெரியுமா இவங்க எல்லாம் திருப்பி கொடுக்கறாங்க இதெல்லாம் திருப்பி தான் என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் திருப்பி கொடுக்கிறது தான் வேதாதரி சொல்லுகிறார் மகரிஷி சொல்லுகிறார் எவ்வளவு வேண்டுமானாலும் இந்த இருந்து நீ சம்பாதிது ஆனால் உன்னுடைய உயிர் மூச்சு அடங்குகின்ற அந்த வினாடிக்குள் எவ்வளவு சம்பாதித்தாயோ அதை திருப்பி கொடுத்து விட்டு போ என்று பேசுகிறார் அஞ்சு கோடினா அஞ்சு கோடி சம்பாதி ஆனா திருப்பி கொடுங்கிறார் ஒரு நாளுங்க நான் இது சொல்லி சில இடங்கள்ல நான் இதை சொல்றதுக்கு எனக்கு ஆசையா இருக்கு அதனால சொல்றேன் நான் வந்து பேங்காக் போயிருந்த போது எனக்கு நான் நல்லா பேசுறேன்னு சொல்லிட்டு நம்பி அவங்க எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க அந்த பட்டத்தை குடுத்துறதோட நிறுத்தி இருக்கலாம் உங்களை மாதிரி புக்கு கொடுத்து அவங்க அப்படி செய்யல அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பேழையில ஒரு ஒரு அழகா ஏதோ ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயத்த ஜுவல்லரி மாதிரி ஒன்னு வச்சு கொடுத்தாங்க நான் மூடி எடுத்துட்டு வந்துட்டேன் அதை பார்க்கல அப்புறம் அம்மாட்ட கொடுத்து வச்சிருந்தேன் அம்மா தான் ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னாங்க ஏய் இது ரொம்ப நல்லா இருக்கு நீ பார்த்தியான்னு கேட்டாங்க என்னது இருக்குன்னு திறந்து பார்த்தா மாணிக்கம் நல்லா பெருசுங்க முள்ளங்கையில் வச்சாலே நல்லா இவ்வளோ பதிமூணு கேரட் சரியா இருந்தது அம்மா இவ்வளோ பெருசு கொடுத்தா நான் பார்க்கவே இல்லையம்மா நான் சரி வா இன்னைக்கு போகலாம் ஜுவல்லரி ஷாப்புக்கு போகலான்னு நான் எதுக்குண்ணா எவ்வளோ வேலைன்னு பார்த்துட்டு வந்துருவோம்மா வா எங்க அம்மா என்னை மேலே கீழே பார்த்துச்சு இப்படி சரின்னு வந்தாங்க அம்மா இல்லை வந்தாங்க என்ன ஆ ஒரு சின்ன தேவை இருக்குது எவ்வளோன்னு பார்த்து விற்றுடலான்னு நான் அம்மா சொன்னாங்க எவ்வளோ விலை இருக்குதுன்னு பார்த்துக்க ஆனால் விற்காத ஏன்னு கேட்டா ஏ யாரோ உன்னுடைய பேச்சுக்காக கொடுத்தடுதுரா இதை போய் விற்கிறேங்கிற அது என்ன காசு வரும்னு சொல்லு நான் நான் கொடுத்துக்கிறேன் காசு நான் உனக்கு கொடுக்குறேன் ஆனால் நீ இது உங்ககிட்டயே இருக்கட்டும் நாங்கள் சரி போய் விலை பார்த்தா கண்டிப்பாக ஒரு சென்ட் வாங்கலாம் நல்ல வேலைங்க நான் என்ன பண்ண என்னம்மா பண்ண முடியும் ஏதாவது ஒரு ஜுவல்லரி மாதிரி ஏதாவது செஞ்சுக்கோப்பா நாங்க நம்ப மாட்டீங்க மூணு வருஷங்க உழைச்சி எத்து எப்படிமா சேர்க்கறதுனா அநியாயமா செலவு பண்றத நிறுத்து சேமிப்பு வந்துடும் நாங்க எங்க அம்மா எல்லா அநியாய செலவுலயும் நிறுத்தினண்ணா ஒரிஜினலா ஒரு பெரிய நவரத்தின இந்த டாலரில் இதே மாதிரி வேற ஒரு டாலர் நவரத்தின டாலர் பெருசுங்க ரெண்டரை பவுனுக்கு பிரமாதமாக பண்ணிவிட்டேன் வித்தா வீடு வாங்கலாம் பண்ணிட்டேன் பண்ணிவிட்டேன் டாலர் போட்டு வெளில வரேன் என் பையன் பையன் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் மீ சூப்பர் அப்படிண்ணா தேங்க்ஸ் அப்படின்ட்டு வண்டி ஓட்டுறேன் கீழே இறங்குறேன் திரும்பி வந்தான் மேலே பந்த பந்தாட போறான் அவன் மறுபடியும் பந்த எடுத்துருமே மீ என்னமி இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குண்ணா தேங்க்ஸ் டா நான் இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் போனாலும் இதனுடைய டிசைன் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் மீனா சரிண்ண ஐ எம் வெரி ஹாப்பி மீனா ஓகேண்ண போயிட்டான் பாண்டி ஒட்டிட்டு நான் போறேன் குட்சப்பட்னு ஒரு ஸ்கூல் இருக்கு எங்கள் நுங்கம்பாக்கம்ல டூ வீலரில் போயிட்டே இருக்கேன் நின் அதில் ஏதோ எழுதி போட்டுருந்ததுங்க சுவரில் என்னை கலங்கடிச்சிருச்சிங்க அந்த சொல்லு இவன் வேற என் பையன் வேற எப்படி சொல்லியிருக்கிறானா எங்கள் அம்மா வேறு அப்படி சொல்லியிருக்காங்களா எனக்கு பாருங்க அதுதான் எந்த சொல் தெரியாதுங்க இறைவன் உன்னை நான் தண்டிக்க வேண்டும் என்று முடிவு செய்துவிட்டால் உன் சிந்தனைக்கு திரையிட்டு விடுகிறேன் எது சொன்னாலும் சிந்தனையில திரை விழுந்துச்சுனா இறையருள் இருந்தால் சிந்தனையில் திரை விலகும் யார் என்ன சொன்னாலும் புரியும் நான் அந்த எனக்கு என்னமா இன்னைக்கு கடவுளை மேல கோபமா இல்ல சிந்தனை தெளிவு அந்த சொல்ல வாசிக்கிற கீழே கையெழுத்து போட்டிருந்தார் கடவுள் கடவுள் சொல்றாரு என்கிட்ட டூ வீலர்ல சிக்னல் நிக்கிறேன் சிக்னல் நிக்கிற அந்த தேர்ட்டி செகண்ட்ஸ் முப்பதே வினாடி எனக்கு வந்து சேர்ந்த அருள் வாக்கு நீ அநியாயமாக சேர்த்து வைத்திருப்பதை நீ அநியாயமாக சேர்த்து வைத்திருப்பதை அனுபவிப்பதற்கு என் ஆசீர்வாதம் கொண்ட ஒருவன் வருவான் ஏவன் டுவெண்டி ஆப்டர் டுவெண்டி உன் டிசைன் சூப்பரா இருக்கோமியா வெரி ஹாப்பி நாம் பாருங்க எனக்கு அது புரிஞ்சுதுங்க நீ அநியாயமாக சேர்த்து வைத்திருப்பதை அனுபவிப்பதற்கு என் ஆசீர்வாதம் கொண்ட ஒருத்தி வருவாள் அவன் அதை தான் சொல்லிகிட்டு போனான் என் பையன் அதான் சொல்லிகிட்டு போனான் அப்புறமா தான் நினைச்சு பார்த்தேன் அநியாயமாக செலவு செய்வது மட்டும் மன அமைதியை கெடுக்கும் வழி அல்ல அநியாயமாக சேர்த்து வைப்பதும் மன அமைதியை கெடுக்கும் வழி அதை செலவு பண்ணிடணுங்க நான் எங்கேருந்து பெட்ரேனோ அந்த இடத்திற்கு கொடுத்து பாருங்கள் மன அமைதி இருக்கிறதே அது அடுத்தவர்களால் வராது இதோ சிரிக்கிறீர்களே வெளியில் இருந்தா சிரிக்கிறீர்கள் எது வந்தாலும் உள்ளுக்குள்ளிருந்துதான் வர வேண்டும் எந்த அனுபவமும் உள்ளுக்குள் வருகின்ற அனுபவம் தான் அந்த அனுபவம் முழுமையாக கிடைக்கின்ற பொழுது மனம் சாந்தப்படுகிறது ரெண்டு விஷயம் சொல்றேன் ஒன்னு சிவன் இன்னொன்னு சக்தி வழிபாடு இருக்குங்க சிவனுக்கு அபிஷேகம் சிவ வழிபாடு போய் பாருங்க அபிஷேகம் சக்திக்கு சாந்தம்ங்க சொற்கள் சாந்தம் எங்கே நல்ல சொல்லிருக்கிறதோ எங்கே ஒரு பெண் அமைதியாக இருக்கிறாளோ அந்த சூழல் சுபிக்ஷமாக இருக்கும் இவ்வளவு பெண்கள் அறத்தோடு இல்லறத்தோடு அமைதியான மனநிலையோடு ஒரு இயக்கத்திற்குள் இணைந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நான் அந்த இயக்கத்தையும் பாராட்டுகிறேன் உங்களையும் நான் பாராட்டுகிறேன் இவ்வளவு மன ஆற்றல் இவ்வளவு தெளிவு இவ்வளவு மன அழுத்தங்கள் இல்லாத ஒரு வெளிப்படையான சூழலில் வாழக்கூடியவர்கள் அடுத்தவர்கள் இன்பமாக இருக்க வேண்டும் என்று தினந்தோறும் பிரார்த்திப்பவர்கள் இங்க சேலத்துக்கு மத்தியில் ஒரு ஒரு வயல்ல சோளம் போட்டுட்டு அவர் அன்னைக்கு அவார்டு வாங்கினார் அந்த நண்பரை நான் சந்திச்சேன் அவர்கிட்ட நான் கேட்டேன் எப்படி அஞ்சு வருஷமா அவார்டு வாங்கிட்டே இருக்கிறீங்க உங்க சோளத்துல அப்படி என்ன இருக்குதுன்னு அவர் ஒரு விஷயம் சொன்னாருங்க என் சோளத்துல ஒண்ணும் இல்ல என் நிலம் இருக்கிற பக்கத்துல முக்கியமா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டயாமீட்டருக்கு நிறைய நிலங்கள் இருக்கு அந்த நிலங்களுக்கு எல்லாம் நான் இந்த சோள விதையே கொடுக்குறேன் நீங்க அந்த நிலத்துக்கு விதைய கொடுத்தீங்கன்னா உங்க நிலம் எப்படி நல்லா ஆகும்னா அது நான் உங்களுக்கு சொல்றதுக்காக தாங்க நான் அதனால நான் அவார்டு வாங்குறேன் உங்கள் நிலத்தின் பயிர் சிறப்பாக இருக்க வாய்ப்பில்லை எப்பொழுது உங்கள் பக்கத்தில் இருக்கின்ற நிலம் ஆரோக்கியமாக இருக்கிறதோ உங்கள் நிலமும் ஆரோக்கியமாக இருக்கும் இந்த பராசக்தி டைலாக் ஒன்னு சொல்லும்ல என் சுயநலத்தில் பொதுநலமும் கலந்திருக்கிறது வாழ்க வையகம் என்று சொன்னால் வாழ்க வளமுடன் என்று சொல்லுகின்ற பொழுது உங்களோடு சேர்ந்து நானும் வளம் பெறுகிறேன் உங்களோடு சேர்ந்து என் சூழலும் வளம் பெறுகிறது நான் ஆற்றலை இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் ஒரு குரு விடத்தில் ஒருவன் கேட்டான் ஐயா நான் யோகா செய்கிறேனே மகிழ்ச்சியாக இருப்பேனா ஐயா சொன்னார் நீ யோகா செய்தால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் நான் இருந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய மன அமைதி தானாக வந்து சேரும் என்பதுதான் சூட்சுமம் ஒருத்தர் பழம்பெடும் நடிகர் எனக்கு ரொம்ப ஆசை என்ன தெரியுமா சார் மாதிரி நம்முடைய பாலசுப்ரமணியம் சார் மாதிரி ஐயா ஆட்கள் எல்லாரும் ஒருத்தர் இருக்கணும் நல்ல வார்த்தை சொல்ற பெரியவங்களை பார்க்க முடியுது சொல்லுங்க பாப்போம் இல்ல அப்படி சொல்ற பார்த்தே தான் பிள்ளைங்க கேக்குறாங்களா ரெண்டு சூழலும் கெட்டா இருக்கே கெட்டு இருக்க ஒரு பிள்ளை விளையாடிட்டு இருக்குது ஒரு தாத்தா பழம் பெடும் நடிகர் உள்ள வந்து வயசானவர் பசங்க எல்லாம் விளையாடிட்டு இருந்தவங்க ஐயோ தாத்தா ரூம் வருது சார் வந்துருந்தானா அதுக்கு ஒருத்தர் கேட்டிருக்கான் ஒரு பையன் கேட்டிருக்கான் ஏன்டா தாத்தா திட்டுவாரா இல்லடா நம்ம இங்க இருக்கோம்னு தெரிஞ்சா கூப்பிட்டு பேசுவாருடா இப்படி பயந்து போற மாதிரியான ஒரு பெரியவர்கள் இருந்தால் நிலை நல்ல வார்த்தைகள் இனிமையாக உங்களுடைய தவிர உங்களுடைய என்றும் வயதாகவில்லை என்கின்ற நினைப்பில் எல்லோரும் இன்புற்று இருப்பது அல்லால் வேறு ஒன்றும் அறியன் பராபரமே என்று நினைத்து பாருங்கள் எல்லா உயிர்களும் உங்களுக்கு முன்னால் வந்து மண்டியிடும் அந்த ரகசியம் தான் விதி வலியதுதான் மிக நம்முடைய செயல்பாடுகளால் தான் நாம் கர்மாக்களை சேர்த்துக் கொண்டே போகிறோம் என்று குருமார்கள் சொல்லுகிறார்கள் அந்த கர்மாவை கரைப்பது நல்ல ஆற்றல் கொண்ட வார்த்தைகளால் நல்ல கொண்ட சிந்தனைகளால் அதை எடுத்துக்கொண்டு போவது என்ன கேட்டா இங்க ஏன் தெரியுமா அன்பு திருக்கோயில் சொல்லாம அறிவு திருக்கோயில் வச்சாங்க யோசிச்சு பார்த்துருக்கோமா இப்போ நினைச்சு பாருங்களேன் ரொம்ப புத்தியா இருந்தா அருட்காப்பு வச்ச இடத்துல மறைமுகமா லத்திய சொல்லிட்டு ஒரு தாத்தா வருவாருங்கறத நம்ப முடியாதுங்க அறிவு இருந்தா எப்படி நம்பாத அறிவு நம்பாதே அறிவு இல்லைன்னு சொல்லி விவாதிக்குமே அறிவு ஏன் அறிவு திருக்கோயில் வச்சாரு தெரியுமா என்ன கேட்டா ஐயாவுடைய குருஜியனுடைய அறிவு என்கின்ற விளக்கத்தை வாசித்து பார்த்தேன் அறிவு என்கின்ற விளக்கம் என்ன தெரியுமா வள்ளுவன் சொல்ற தான் நான் மறுபடியும் வள்ளுவனுக்கு போறேன் தேதாத்யார் சொல்லுகின்ற அந்த அறிவுக்கான விஷயத்திற்குள் நான் போறேன் வள்ளுவனை தான் கைப்பிடிக்கிறேன் வள்ளுவன் சொல்கிறான் யாரோ ஒருவன் துன்பப்படுகிறான்னு நினைச்சுக்கோங்களேன் என் துன்பம் போல் நான் உணரலன்னு வச்சுக்கோங்களேன் நான் பெற்ற அன்பினால் பயனில்லை என்று சொல்லவில்லை வள்ளுவனுக்கு தெரியாதா அன்புன்னு போடாம ஏன் அறிவுன்னு போட்டான் அன்பினால் ஆகுவது உண்டோ பிரிதி நோய் போல் போற்றா கடைனா தலை தட்டலையே ஒரிஜினலா இருக்குது அன்பினால் ஆகிப்போ யாரோ ஒருத்தங்க பாருங்க சமீபத்துல எங்க சென்னை சிட்டியில ஒரு ஆக்சிடென்ட் ரத்தம் பையன் துடிக்கிறான் சின்ன பையன் எல்லாருமே பாத்தீங்களா நம்ம நம்முடைய நான் சொல்றது முன்னாடி ஒருத்தர் சொன்னாரு முதலெல்லாம் தாத்தா காலத்துல எல்லாம் போய் உதவி செய்வாங்க அப்பா காலத்தில் அது அப்படியே குறைஞ்சி வேடிக்கை பார்த்தாங்க இப்போ சரி உங்களை திட்டி என்ன பிரச்சு இல்ல என்ன திட்டி என்ன பிரச்சு அப்படி அப்படி நடந்துட்டு இருக்க ஒண்ணு ஒரு ஒரு மலையாள லேடிங்க

அவர் சொன்னார் ஓ காசு காசு அப்படின்னாரு காசு இல்லை மருந்து இல்லைன்ட்டார் உடனே தன்னுடைய காதில் இருக்கிற கடுக்கனை கழட்டி கையில் கொடுத்துட்டு நான் காசு கொடுத்து நீ மருந்து கொடுண்ணா மருந்து வாங்கிட்டு உள்ளே போயிருச்சு உள்ளே போய் உள்ள கட்டெல்லாம் போட்டு ஐசியூ வார்டில் எல்லாமே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா மருந்து கடைக்காரர் உள்ள ஓடி வர்றார் பார்த்தா அடிப்பட்டது அவர் பிள்ள இதை தூக்கி இல்ல அது யாருன்னே தெரியாதுங்க நான் ஒன்னு சொல்லவா இந்த பெண்கள் இருக்கிறோம்ல நம்ம எல்லாருக்கிட்டையும் அந்த குணம் இருக்குங்க பக்கத்து வீட்டில் வீடு பூட்டி இருந்துச்சுன்னா வாசல்ல வந்து உட்கார்ற குழந்தைக்கு சோறு கொடுக்க மாட்டோம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு முகம் கழுவி டிஃபன் கொடுத்து ரெடி பண்ணி டியூஷன் அனுப்ப மாட்டோம் இன்னைக்கு அந்த குணம் குறைந்து விட்டது தூரத்தில் இருக்கும் பக்கத்து வீடு வெகு தூரத்தில் ஆயிடுச்சு இந்த நிலை மாற வேண்டும் என்பதுதான் அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிவின் நோய் தன்னோய் போல் போற்றா ஒரு மிருகத்துக்கு தெரியாதுங்க ஆனால் மனிதனுக்கு தெரியும் மற்றவர்களுடைய நோய் அது என் நோய் என்று மற்றவர்களுடைய துன்பம் என் துன்பம் என்று இந்த புத்திக்கு விளங்கணும் இந்த புத்திக்கு விளங்கினாத்தான் அன்பு மகிழ்க்கும் அறிவற்றதல்ல அன்பு அறிவு இல்லாமல் போனால் அது அடிமைத்தனம் எங்கே அறிவு செயல்பட வேண்டுமோ அந்த இடத்தில் செயல்பட வேண்டும் பல இடங்கள்ல நான் ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் ஏன்னா ஒரு வருஷமா நடந்தது இது என் வாழ்க்கையில் ஒரு வருஷம் ஆச்சு இது நடந்து என்னுடைய அப்பா தவறினார் நாகராஜா தெரியும் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறு மாசம் கழிச்சு நான் ரொம்ப வெளிப்படையா சொல்லிட்டு இன்னும் ஒரு ஒரு மூன்று நிமிடங்களில் நான் முடித்து கொள்கிறேன் எங்கள் ஆறு பேர் உட்கார வச்சுருந்தாங்க எங்கள் எங்கள் அம்மா அஞ்சு பேர் அம்மாவும் சேர்த்து ஆறு பேர் நல்ல வேலை யாருடைய மாரும் மனைவி மாறும் அங்கே இல்லை எனக்கு ஒரு அண்ணன் ஒரு அக்கா ஒரு தம்பி ஒரு தங்கச்சி நாங்கள் எல்லாம் அஞ்சு பேர் உட்காந்துருக்கோம் உட்காந்துடும் அம்மா திடீர்னு ஒரு டிக்ளரேஷன் எங்கள் அப்பா அம்மா போட்ட நகை எங்கிட்ட இருக்கு எண்பது பவுனு இது எல்லாம் சுல்தானாவுக்கு தான் நான் தான் பர்வீன் சுல்தானா சுல்தானு கூட வீட்டில் நான் அப்படியே உரைஞ்சிட்டேங்க ஒரு நிமிஷம் எயிட்டி பவுண்ட் எண்பது பவுண்ட் அதுவும் அம்மாவுடையது எங்க அம்மா திருநெல்வேலிக்காரங்க எங்க அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நகை கொடுக்காதுங்க எங்க அம்மா கொடுக்கல கொடுக்காது நீங்க நீங்களா போட்டீங்க அப்படின்றோம் நிறைய போட்டிருப்பாங்க அப்பாக்கு அப்புறம் எல்லாம் கழட்டி வச்சுட்டு குடுக்கறன்றாங்க அண்ணன்ல ஏன் இதே மாதிரிதான் ஏன் அப்படின்னு என் அக்கா இல்ல மாட்டேன் அப்படின்னுச்சு என் தங்கச்சி அக்கா ஏன் அம்மா சும்மா சொல்றாங்க என் தங்கச்சி என் தம்பியில அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுமா அப்படின்னா இங்க பாரு எங்க கொலை வழக்கப்படி எங்க மத வழக்கப்படி அம்மா கிட்ட இருக்கிற நகை சொத்துரிமையா யாரும் கேட்க முடியாது அவ யாருக்கு நினைக்கிறாலும் உங்களுக்கு கொடுக்கலாம் சுல்தானாவுக்கு தான் அப்படின்னாங்களா அதுல ஏன்னு கேட்டான் பாருங்க எங்க அண்ணன் அவன் தாங்க திருப்பியும் கேட்கறான் ஏன் நாங்கள்லாம் எதுல குறை வச்சோம் எங்க அம்மா சந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்றேன் அதுக்கப்புறமா நான் வந்து அந்த எண்பது பவுனை என்ன பண்ண போறேங்கிறது என்னுடைய அம்மா என்ன எப்படி வளர்த்துருக்காங்களோ அதை பொறுத்து அதை பத்தி கவலை வேண்டாம் சரியோ அம்மா சொன்னாங்க ஏன் தெரியுமா இவளுக்கு தான் என்னோட எல்லாம் இப்ப முடிவு பண்ணல ரொம்ப காலத்துக்கு அப்புறமா முன்னாலே முடிவு பண்ணிருந்தேன் ஏன்னு கேட்டாங்க அம்மா நாலரை வயசு இருக்கும் அவளுக்கு தம்பி பிறந்திருக்கான் ஆப்ரேஷன் அவன் கட்டில கிடக்கிறான் நான் வீட்டை கிளீன் பண்ணிட்டு இருக்கிறேன் ஒரு பெரிய பீரோ அந்த பீரோவை நான் தள்ளிட்டு இருக்கும் போது நீங்க நாலு பேரும் விளையாட்டு உங்க அப்படித்தான் நடந்து போயிட்டு இருக்கிறாரு யாரும் வந்து துணை செய்யல இந்த குட்டி ஓடி வந்துட்டு என்னோட சேர்ந்த அந்த இரும்பு பீரோவை தள்ளுச்சு அப்பதான் அந்த குழந்தைய நான் பார்த்தேன் அப்போதுல இருந்து இதுவரைக்கும் அவ என்னை எந்த சுமையும் தூக்க விட்டதில்லை அவ எந்த வேலை செஞ்சாலும் வந்து அதில் பங்கு எடுப்பா நான் தூங்கும்போது அவ என்னுடைய கால் பிடிக்காம அவள் தூங்கினதில்லை கால் பிடிச்சு விடுவான் அம்மாவுக்கு என்ன அம்மா கால் வலிக்கோன்னு எனக்கு தெரியும் கால் பிடிச்சு விடாம தூங்கினதில்லை என் முன்னால் அவள் எதிர்த்து பேசினதில்லை முன்னால் அவள் கால் கீழே உட்காரும்போது அவ மேல உட்கார்ந்தது இல்ல என் என் கூட அப்படி இருந்திருக்கா அப்படின்னாங்களா அப்புறம் சொல்லிட்டு சொல்றாங்க எந்த ஒரு குழந்தை தன் பெரியவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய சுமையை தன் கைக்கு மாற்றிக்கொள்கிறதோ அந்த குழந்தை அந்த முதியவர்களை முதிர முதிர பார்த்து கொள்ளும் எந்த பெற்றோர் தன் குழந்தையை சுமை தூக்கிவிடக் என்று போய் போய் மூட்டையை தூக்கிக் கொள்கிறார்களோ நீங்கள் முதிர முதிர உங்கள் குழந்தையை நீங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என் குழந்தை என்ன பார்த்துக்கறான் அப்படின்னு சொன்னாங்களா இப்ப புரியுதா அன்பாக இருத்தல் என்பது புத்திசாலித்தனம் சொத்து கிடைக்கும் சொத்து இல்லை பெரியவர்களின் உற்றார் உறவினர்களின் நண்டை அயலாளவர்களின் சமூகத்தின் ஆசிர்வாதமும் சேர்ந்து கிடைக்கும் என்றால் நாம் அன்பாகத்தானே இருக்க வேண்டும் அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் அதனால் தான் அன்பு திருக்கோயில் என்று சொல்லாமல் அறிவு திருக்கோயில் என்று சொன்னார் அன்பாக இருத்தல் என் குழந்தைகளே புத்திசாலத்தின் பார்ப்பட்டது உங்களுக்காக விட்டு செல்ல வேண்டும் என்றால் அறிவுடன் இருங்கள் அறிவுடன் இருப்பது என்பது அன்பாக இருத்தலுக்கான அடிப்படை என்று நமக்கு சொல்லி சென்ற இந்த பெரியவருடைய பெயரால் நான் சொல்லுகிறேன் ஒவ்வொரு தனி மனிதனும் மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த உலக மிக அழகாக இருக்கும் காரணம் எங்களுடைய இஸ்லாத்தில் சொல்லுவார்கள் நாம் சொர்க்கத்திற்குள் நுழைந்தால் நுழைந்தால் முதலில் மகிழ்ச்சி உருவது யார் என்றால் முகமது நபிகளோ அல்லது நம்மை பெற்றவர்களோ நம் நண்பர்களோ இல்லையாம் நம்மை படைத்த அந்த இறைவன் தான் ஆகப்பெரிய மகிழ்ச்சி அடைவான் என்ற பொழுது நாம் சொர்க்கத்திற்குள் நுழைவதற்கான வாயில் என்பது நாம் அமைதியாகவும் நாம் அன்பாகவும் இருப்பது இதனால் அடுத்தவர்களுக்கு அதை கடத்த முடியும் என்று சொல்லி அத்தனை பேரையும் என் தமிழால் வாழ்த்தி நாம் தனி மனித அமைதி பெறுவோம் மன தூய்மையாக இருக்க நாம் பாடுபடுவோம் இந்த உலகம் அமைதியாக இருக்கட்டும் இந்த உலகம் செழித்து நம் தலைமுறைக்கு அற்புதமான ஒரு உலகமாக அமையட்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைத்திருக்கிறேன் நன்றி வணக்கம்